சார் படம் நல்லா இருக்கு சார். ஃபேண்டாஸ்டிக். சங்கர் எப்பவும் ப்ரொடக்ஷன் அவர் பயங்கர படம் நல்லா தான் இருக்கு.
Anirudh
அதே கவர்மெண்ட்ல என்ன நடக்குது அதே ஊழல் தான், அதே பிரச்சனை தான், வேற எல்லாம் வந்து படம் Kamal நடிப்புகளை பார்த்தீங்கன்னா அவர் எப்போ அது நம்பர் 1 அவர்.
Anirudh
நல்லா மியூசிக் நல்லா இருக்கு. பக்கா
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன கான்செப்ட்மா?
எனக்கு ரொம்ப பிடிச்சது. 4 வாட்டி கூட பார்க்கலாம்.
4 வாட்டி கூட பார்க்கலாம். யாரு அதுல ரொம்ப பிடிச்சிருக்கா? Kamal
Kamal, ஆமா, Kamal நடிப்பு நல்லா.
படம் நல்லா தான் இருந்தது. நல்லா தான் இருந்தது. எல்லாமே ஓகே தான். இப்போ 3க்காக தான் நெக்ஸ்ட் வெயிட்டிங். எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது. இங்கேயும் AR Rahman தான் ஒரு பிஜிஎம் போட்டாங்க, தேட்டர் ஃபுல்லாக செம்ம பாஸ் ஆகும். எல்லாருமே பார்க்கலாம். எல்லாருமே மஸ்ட் இந்தியன்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியவங்க மஸ்ட்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்டோரி லைனாக இருந்தது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பூஸ்டப்பாக தான் இருந்தது. பார்ட் 3க்கான லீட் வந்து செம்மையாக இருந்தது. பார்ட் 3க்காக நீ கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லாமே சூப்பராக இருந்தது.
மூவி நல்லா இருக்கு. எல்லாரோட ஆக்டிங்கும் சூப்பராக இருக்குது. Siddarth, பாபி சிம்மா, Kamal, ஓகேங்க, எல்லாரோட ஆக்டிங்கும் சூப்பராக இருக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருக்குது. பாட்டு 2 பாட்டு பரவாயில்லாமல் இருக்குது. கதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. 2ஓட 3 தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது. அதோட பிகினிங்காக 2 இருக்குது. எக்ஸ்பெக்ட் 90% பூர்த்தி பண்ணிருக்கு. போரிங்கால எதுவும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் காமெடிலாம் இருக்கும், இல்லை காமெடி கிடையாது. படம் ஃபுல்லாக சீரியஸாக போகுது. ஸ்டோரி என்னவோ மேக்ஸிமம் வள வளன்னு எதுவுமே இல்லாமல் கிறிஸ்பாக இருக்க படம்.
நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு யார் பிடிச்சிருந்தா அதுல?
அந்த தாத்தா தான் பிடிச்சிருந்தாங்க.
எப்படி ஆக்ட் பண்ணிருக்காங்க தாத்தா?
நல்லா பிடிச்சிருந்துச்சு.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
ஆமா.
நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்தது. ஆனால் செகண்ட் ஹாஃப் ஃபேண்டாஸ்டிக்.
எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்கா மூவி?
அருமை. இந்த கரண்ட் ஜென்ரேஷனுக்கு இந்த நம்ம இருக்க சூழ்நிலைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்றது கரெக்டாக சூப்பராக காமிச்சது.
மூவி வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கு. என்னதான் கொஞ்சம் ஸ்லோவாக எடுத்துகிட்டு போனாலும் நிறைய ஒரு கருத்து நிறைய சொல்லியிருப்பாங்க. மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸ் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி அந்த மூவி இருக்கும். எல்லா யங்ஸ்டர்ஸும் பார்க்கணும், நிறைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அந்த மூவி பற்றி. ஜஸ்ட் வந்து இப்போ என்னன்னா வந்து இந்தியன் 1 மாதிரி இல்லைனா கூட இதில் வந்து நிறைய கருத்துக்கள் நம்ம எல்லாரும் புரியுற மாதிரி இருக்கும். ஸோ யாருக்கு வந்து அந்த ஒரு விஷயத்தை சேஞ்ச் கொண்டு வரணும், சொசைட்டி மேலே ஒரு அக்கறை இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
நல்லா இருந்தது. ஒன் டைம் வாட்ச். ரொம்ப பிடிச்சதுன்னா இன்ட்ரோல் பிளாக் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக இருந்தது. கிளைமேக்ஸ் மிரட்டிட்டாங்க. இந்தியன் 3க்கு லீட் கொடுத்தது நல்லா இருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை, ஆனால் ஓகே தான். சங்கர்ஸ் அவர் இதில் நல்லா தான் இருந்தது. நான் இந்தியன் 3 லாஸ்டா கிளைமேக்ஸ்ல அந்த கொடுத்த லீட் சூப்பரா இருந்தது. லிட்டரலி சூப்பரா இருந்தது. நல்லா இருந்தது. பார்க்கலாம். இப்போ
புரியல. இல்லை, Kamal சார் ஃபேன் இல்லை, தமிழ் சினிமா ரசிகன் நான். ஸோ ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு கெட்டப் போட்டுன்னு வருவேன். போன டைம் மகாராஜா கெட்டப் போட்டு வந்தேன். ஸோ அதுக்கு நிறைய ஒரு இம்ப்ரெஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் அடுத்து இந்தியன் 2 கெட்டப் போட்டேன்.
ஓகே, நீங்க இப்ப அந்த கெட்டப் போட்டு மூவி பார்த்திருக்கீங்க, எப்படி இருந்துச்சு?
கெட்டப் போட்டதுக்கே ஒர்த்து தான். ஸோ எப்படி எனக்கு எப்படின்னா ஒரு 4 ஹவர்ஸ் அந்த கெட்டப் போட்டுன்னு இருக்கேன். ஒரு அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. பட் ஆனால் அந்த கெட்டப்பை போட்டு சார் எப்படி நடிச்சாருன்னே தெரியல. ஆக்டிங் வைஸாகவும் சரி எல்லாமே இது நல்லா பண்ணியிருக்காங்க. கட்டாயம் இந்திய குடிமகனாக பிறந்த எல்லாருமே வந்து இந்தியன் 2வை கண்டிப்பாக பார்க்கணும். அப்படி பார்க்க தவறிட்டீங்கன்னா இந்தியாவிலே இருக்காதீங்க, அப்ராடு எங்கேயோ கிளம்பிடுங்க. இதுதான் என்னோட கருத்து.
ஏதாச்சும் போரிங் அந்த மாதிரி?
அது லேக் இருக்குதா இல்லாமலாம் இல்லை, அதை தவிர்த்த வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. அவங்க சொல்ல வந்த மெசேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியன் 3க்கு லீடு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்னன்னு தெரியும், அது பயங்கரமாகவே லீடு கொடுத்துருக்காங்க, ஹைப் ஏற்றி கொடுத்துருக்காங்க. இந்தியன் 3ல கண்டிப்பாக இன்னும் ஃபுல்ஃபில் ஆகிற அளவுக்கு நல்லாயிருக்கும். மியூசிக் Anirudh சொல்லவே தேவையில்ல, நல்லா பண்ணியிருக்காப்புல.
படம் நல்லா இருக்கு மேடம். பிடிச்சது எல்லாமே படம் வந்து பிரம்மாண்டமாக தான் இருக்கு. மியூசிக் நல்லா பிடிச்சிருக்கு. எல்லாமே எந்த தப்பும் கிடையாது.
சூப்பராக இருந்தது படம், சூப்பராக இருந்தது. பார்க்க வேண்டிய படம் தான். மியூசிக்லாம் நல்லா செம்மையாக அடிச்சிருக்காரு.
AR Rahman ஈக்குவலுக்கெல்லாம் வந்து மியூசிக் கிடையாது. AR Rahman மாதிரி யாருமே வந்து மியூசிக் பண்ணவும் முடியாது. ஏஆர் ரஹ்மானுக்கே கொடுத்துருக்கலாம் மியூசிக். ஆக்சுவலாக வந்து இதோட இது வந்து செகண்ட் பார்ட் வந்து தேர்ட் பார்ட் இன்னும் பயங்கரமா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். இதுல வேற லெவல்ல தலைவருக்கு ஹேட்ஸ்ஆப் சொல்லினே இருக்கலாம். அந்த அளவுக்கு பயங்கரமா என்கரேஜாக இருந்தது.
ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா பிடிச்சிருக்கு. Kamal சார் ஆக்டிங் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் நடிப்பு, சொல்லவே வேண்டாம். அவர் மாதிரி ஒரு நடிப்பெல்லாம் சான்ஸே இல்லை. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காருங்க.
மூவி செம ப்ரோ. அதை பத்தி நம்ம பேசுறது இதோ அடுத்த ஷோக்கு போயின்னு இருக்காங்க மேடம். சரிங்களா, கண்டினியூட்டியா போயிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படிதான் இருக்கு.
படம் ஆக்சுவலாக சூப்பராக இருந்துச்சு. பார்ட் 3க்கு வந்து இது ஒரு ட்ரைலர் வெர்ஷனாக எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த மூவில ரொம்ப பிடிச்சதா கடைசி 5 நிமிஷம், கடைசி 5 நிமிஷம் செம்மையா இருந்துச்சு. ஏன்னா அதுதான் வந்து இந்தியன் 3க்கான ஒரு அடித்தளமாக வந்து நின்றுச்சு. அது பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து எங்க பிடிச்சிருந்துச்சுன்னா, ஒரு இடத்துல வந்து அவர் ஷர்ட் ஆஃப் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த சீன் படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், அது அடிப்பொலியா இருந்துச்சு.
கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான் சொல்றேன். எனக்கு அப்படியே புல்லரிச்சிச்சு உடம்பெல்லாம். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
மியூசிக் வந்து AR Rahman பண்ணுவார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனா Anirudh பண்ணியிருந்தாப்ல. செகண்ட் ஹாஃப்ல ஒரு இடத்துல வந்து இந்த டாக்டர் மூவில நெஞ்சமே சாங் வரும்ல, அந்த மியூசிக் வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு. இவ்வளோ ஓப்பனா அடிக்கிறேன்னு நீங்க நினைச்சுக்க வேணாம், எனக்கு சத்தியமா எனக்கு ஃபீல் ஆச்சு. மேபி நீங்க படம் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் எனக்கே தெரியாம தரரா அப்படிலாம் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல ஃபீல் ஆச்சு. அப்பதான் எனக்கு தெரியும், ஓகே Anirudh ப்ரோ பண்ணியிருக்காரு.
மூவி செம்மையா இருக்கு. அதுல ஒரு ஃபைட் சீன்ல வந்த ஒரு கேமரா ஆங்கிள்லாம் பயங்கரமா வச்சிருக்காங்க. அதுவும் வந்து Kamal சாரோட ஆக்டிங் சரியா இருக்கு, அதுக்காகவே பார்க்கலாம்.
மாஸ் அண்ட் கிளாஸ் ரெண்டும் சேர்ந்து இருக்கு.
மொதல் வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. நிறைய அந்த சோசியல் மீடியா கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது செட் ஆகுமா ஆகாதான்னு. ஆனால் எல்லாமே வேற லெவல் அல்டிமேட்டாக இருக்குது. அதே மாதிரி பிஜிஎம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AR Rahman சொல்ற இந்தியன் 1 பாதி, இந்தியன் 2 பாதி, ரெண்டு மிக்ஸ் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் அல்டிமேட் கூஸ் சூப்பராக இருக்கு.
ஓகே ப்ரோ, எஸ்.ஜே. சூர்யானால வந்து ரொம்ப மாசா இப்ப ரீசெண்ட் டேஸா ஆக்ட் பண்ணிருக்காரு. பட் இதுல வந்து அவருடைய ரோல் ரொம்ப கம்மியா இருக்குன்னு எல்லாம் ஃபீல் பண்றாங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
அதுக்கு நீங்க பார்ட் 3 தான் பார்த்தாதான் ஆன்சர் தெரியும்.
பார்த்து அதில்
அது ரோல் கம்மின்னு கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே சங்கர் சார் வந்து ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுத்துருக்காரு. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா நீங்க Kamal சாரோட ரோல் கம்மியா இருக்க மாட்டேங்கும். ஆனா பார்ட் 3ல வார் மோடுன்னு அவர் ஒரு இதுல லிங்க் கொடுத்துருக்காரு. அதுல அவரோட போர்ஷன் நிறைய இருக்கும். நீங்க திடீர்னு பார்த்தா என்ன காஜல் அகர்வாலே காணோம் நீங்க யோசிப்பீங்க. அது எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்து பார்ட் 3ல இருக்கு. நீங்க பார்ட் 3 பார்த்தா தான் இன்னும் நல்லா புரியும்.
இல்ல பார்ட் 1க்கும் பார்ட் 2க்கும் ஏதாவது கனெக்ஷன்ஸ் இருக்கா?
பார்ட் 1 டிஃப்ரெண்ட், அது அந்த ஈரா அந்த ஜென்ரேஷனுக்கான ஒரு பெரிய கிளாசிக் மூவினா, பார்ட் 2 வந்து எங்களை மாதிரி இந்த ஜென்ரேஷன் இந்த ஈராக்கு பெரிய கிளாசிக் மூவி. அதையும் இதையும் கம்பேர் பண்ணக்கூடாது. அது ஒரு தனி சகாப்தம், இது ஒரு தனி சகாப்தம்.
ஆனா பார்ட் 2க்கும் பார்ட் 3க்கும் கனெக்ஷன் இருக்குன்னு ஃபீல்.
ஆமா இருக்கு. ஏன்னா இதோட லீடு கொஞ்சம் கொடுத்துருக்காரு. நீங்க படம் பார்த்தா தான் புரியும்.
உங்களுக்கு பிடிச்ச சீன்ஸ் ஏதாச்சும் இருக்கா?
எல்லாமே ஃபேவரட் சீன். ஏன்னா அவரோட ஒரு ஒரு கெட்டப்பும் அவ்வளோ டிரான்சிஷன்ஸ் கொடுக்குது.
அவருடைய மேக்கப்லாம் இந்த மூவில எப்படி மேம் இருக்கு? Because Kamal வந்து நிறைய மேக்கப்ஸ் பண்ணுவாரு நிறைய.
28 இயர்ஸ் பிஃபோரே வந்து ஏஸ்தட்டிக் மேக்கப் அவ்வளோ கிராண்டியரா பண்ணாங்க. இப்போ நம்ம கேட்க வேணாம். இப்போ நம்மளுக்கு நிறைய இன்னும் டெக்னாலஜி வந்துருச்சு, இன்னும் நிறைய ஏஐ நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு நிறைய தெரியுதுனால அதை மொத்தத்தையும் சேர்த்து சங்கர் சார் வந்து ஒரு கலந்த கலவையை வேற லெவலில் கொடுத்துருக்காரு.
Kamal சார் ஆக்டிங் இதுல எப்படி மேம் இருக்கு? Because அவர் எப்பவுமே
our என்சைக்ளோபீடியா, அவர் மலை, அவரை பத்தி ரிவ்யூ பண்றதுக்குலாம் நான்லாம் இவ்வளவுதான். நான்லாம் ரிவ்யூ பண்றதுக்குலாம் நாங்க ஆளே இல்லை.
ஓகே, Siddarth சாரோட ஆக்டிங் சினிமாட்டோகிராஃபி அதெல்லாம்
செம்மையா இருந்துச்சு.
ஆ யா, எல்லாமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
எப்படி சார் இருந்தது? கிராபிக்ஸ்.
எல்லாமே ஆக்சுவலாக பார்க்கும்போது it's a theatrical experience. ஏன்னா இந்த படத்துக்கான ஹார்ட் ஒர்க் அவ்வளோ போட்டிருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் வந்து இந்த மாதிரி படத்தில் தியேட்டரில் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அது வந்து சினிமாக்கே நம்ம செய்யக்கூடிய ஒரு என்னது ஒரு கடமை அப்படின்னே சொல்லலாம்.
Kamal சார் வந்து தசாவதாரத்துக்கு அப்புறம் இதுல வந்து பயங்கரமா மேக்கப் போட்டிருக்காரு.
ம் ம் ம்
ஸோ அதுல வந்து இதுல உங்களுக்கு எது பெஸ்டா தெரியுது?
இல்லை, எனக்கு எப்போதுமே வந்துட்டு இந்த மேக்கப் வைஸ் கேரக்டர் லுக்னு தசவதாரம்ல 10 அவதாரம் போட்டிருக்காருல்ல, இதுல வந்து சார் ஒரு 3-4 சேஞ்ச் காமிச்சிருப்பாரு. பட் இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு நடிப்புக்குமே அதுக்கேற்ற மாதிரி ஒரு அப்டேட் அவர் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காரு.
இதுல ஒரு யூனிக்னஸ் இருக்கா சார் ஒரு ஒரு கெட்டப்புக்கும்?
கண்டிப்பா யூனிக்னஸ்ன்ற தாண்டி அவர் பாடி லாங்குவேஜ்லயே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அண்ட் அதர் லாங்குவேஜஸ் வந்து இதுல நிறைய பேசியிருக்காரு. நம்மளுக்கு புரியணுன்றதுக்காக அதுக்கு ஏற்ற மாதிரி தமிழ் டப்பும் மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவே ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கு. இப்போ அதர் லாங்குவேஜ்ல டெலிவர் பண்ணது நம்மளுக்கு தெரியும், தமிழ் டப்புக்கு நமக்கு புரியறதுக்காக அதுவும் நம்ம டப் பண்ணி சிங்க் பண்ணியிருக்காங்க. பட் அதுவே ரொம்ப பெர்ஃபெக்ட் லிப் சிங்கா இருக்குது. ஸோ அதுலேயே ஒரு ஆக்டரா இஸ் அது நம்ம சொல்லவே முடியாது. அவர் எப்போதுமே ஒரு பெர்ஃபார்மரா கிரேட்.
இந்த படத்துல மியூசிக் எப்படி சார் இருக்கு? Because part 1ல வந்து AR Rahman சார், இதுல வந்து Anirudh.
music ம் ம் ஆமா.
இதுல எது நீங்க பெஸ்ட்னு நினைக்கிறீங்க? இல்ல ரெண்டும் ஈக்குவலா இருக்கும் நீங்க?
இல்ல எனக்கு Anirudh சாரோட மியூசிக் வந்து இப்போ ரஹ்மான் சார் வந்து அந்த குறையே இல்லாம முக்கியமான சீக்வன்ஸ் எல்லாத்துலயுமே ரஹ்மான் சாரோட இது வந்துட்டு இருக்கு. அது நாஸ்டாலஜிக் ஃபீலா அந்த இது ஏற்கனவே அவங்க சங்கர் சார் போஸ்ட் பண்ண மாதிரி அது இருந்தது. பட் Anirudh வந்து எப்போதுமே அவர் இது மாதிரி பெரிய படத்துக்கு சேலஞ்சிங்காக கரெக்டாக பண்ணுவார். அவரோட ஜாப் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. கதைக்களத்தை நகர்த்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. யா,
ஓகே சார், இதுல பெஸ்ட் சீன்னா நீங்க எது சார் சொல்லுவீங்க?
எனக்கு Siddarth அவங்களோட சமுத்திரக்கனி அந்த போர்ஷன், அந்த எமோஷனல் சீக்வன்ஸ் ஒன்று ப்ளே பண்ணியிருப்பாரு, அது ரொம்பவே நல்லா இருந்தது. Yeah, thank you, thank you so much.
நல்லா இருக்கு, ஓகேவா இருக்கு. பிடிச்சதுன்னா பார்ட் 3யோட ட்ரெய்லர்.
என் பேர் கோவை பாபு. படம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரி இருக்கும். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வெயிட் பண்ணி இந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அவங்க வந்து படம் பண்ணதுக்கு ஆடியன்ஸுக்கு வந்து ஃபுல் ஃபீட்ஸ், அதாவது ஃபுல்லாக வந்து இந்த படத்தை திருப்தியாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. நம்ம ஒரு 5 வருஷம் வெயிட் பண்ணி இந்த படத்துக்காக நம்ம வந்து இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணோம், அதுவும் பெருசாக இல்லையே அப்படிங்கிறது இல்லை. எல்லாருமே படம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சில வந்து படம் சுமாராக இருக்குது, ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் போர் அடிக்குது, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, ஃபஸ்ட் ஹாஃப் பார்க்கலாம் அப்படிம்பாங்க. இல்லைன்னா வந்து இது சில்ட்ரன்ஸ் பார்க்கலாம், பெரியவங்களுக்கு பிடிக்கிற படம், யூத்துக்கு பிடிக்கிற படம் அப்படின்னு இருக்கும். இது வந்து எல்லா ஏஜுக்கும் பார்க்குற மாதிரி, பெரியவங்க சின்னவங்க யூத்து எல்லாரும் பார்க்குற மாதிரி இந்த ஜெனரேஷனுக்கு இப்போ இருக்கிற ட்ரெண்டு கரண்டில் என்ன தேவையோ, மக்களுக்கு என்ன தேவையோ, என்ன பிடிக்குமோ அதை வந்து கரெக்டாக சங்கர் சார் பண்ணியிருக்காரு. எல்லா படத்துலையும் வந்து சங்கர் சார் ஒரு மெசேஜ் வச்சிருப்பார். அவருடைய எல்லா படமும் நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். அதில் என்னன்னா அந்த படம் பார்க்கும்போது நம்மளால் பண்ண முடியாத விஷயத்த வந்து நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளால் முடியாத விஷயத்தை இன்னொருத்தர் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். அதை வந்து இப்போ இந்த படத்தில் வந்து Kamal சாரை வச்சு இந்த வயசில் அவர் வந்து இந்த அளவுக்கு வந்து அவர் பண்ணியிருக்காருங்கிறது பெரிய விஷயம். இப்போ இருக்கிற ஹீரோக்களுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு நடிச்சிருக்காரு. அதான் உலகநாயகன்னா அவர் ஒருத்தர் தான், அவருக்கு கம்பேரிஷனே கிடையாது. அவரோட இடத்த வேறு யாரும் ஃபில்லப் பண்ணவும் முடியாது. ஆனால் இப்போ இருக்கிற யூத் ஹீரோலாம் Kamal சாரை பார்த்தாங்கன்னா அவர் பண்ணுற ஃபைட்டு, அவர் வந்து இந்த படத்துக்காக இந்த ஏஜில் அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அதெல்லாம் இப்போ இருக்கிற யூத்துனால பண்ண முடியுமா அப்படின்னா அது யோசிக்க வேண்டிய விஷயம். Thank you, thank you, okay, thank you, thank you.